செல்லம்மா,
ம்.
ஒரு புருஷன் எப்பவுமே ஒய்ஃப் கையால சமைச்சு சாப்பிடணும்னு தான் ஆசைப்படுவான். அந்த மாதிரி தான் ஆகாஷ் ஆர்த்தி கையால சாப்பிடணும்னு ஆசைப்படுறான். இதுல என்ன தப்பு இருக்கு?
ஓகே, அப்ப நாளையில இருந்து நானே ஆகாஷ்க்கு சமைச்சிடுறேன்.
ம்.
ம்.
ஐயோ, நீ சமைக்க போறியா? உனக்கு சமைக்க தெரியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் ரிஸ்க் எடுக்க தயாரா இல்லப்பா.
நீங்க பயப்படுற அளவுக்கெல்லாம் இல்ல. ஆர்த்தி ஓரளவுக்கு நல்லா சமைப்பா.
ஆ.
பார்த்தல, செல்லம்மாவே சர்டிபிகேட் கொடுத்துட்டா. அப்புறம் என்ன, நாளையில இருந்து நானே என் கையால உனக்கு சமைக்க போறேன்.
ம்
ம்.
செல்லம்மா, சும்மா சொல்லக்கூடாது, மட்டன் குழம்பு சான்ஸே இல்ல, பயங்கர டேஸ்டா இருக்கு.
ம்.
ம் ஆமா, அது மட்டும் இல்ல, ப்ரான் ஃப்ரை சூப்பரா இருக்கு. இவ்வளோ டேஸ்டா நான் சாப்பிட்டதே இல்லை.
ம். ம்.
ம்.
பரவாயில்ல, செல்லம்மாவாவது நம்ம பிள்ளைங்களுக்கு விருந்து கொடுக்கறா.